Welcome PTN cinema. Neeya Naana நிகழ்ச்சி ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பே நடத்தப்பட்டது. அந்த நிகழ்ச்சியில் என்னென்றால், ஒரு சிறுவனிடம் கேள்வி கோபிநாத் கேட்கிறார், உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி. எங்களுக்கு கடவுள், எங்களுக்கு தெய்வமெல்லாம் விஜயகாந்த் சார் தான். என்னப்பா இப்படி சொல்கிற, ஒரு படிக்கிற ஒரு மனிதன் என்ன விஜயகாந்த் சார் எவ்வளோ தெய்வம், உனக்கு யார் சொல்லி கொடுத்தா அப்படின்னு அந்த பையன்கிட்ட கேட்கும் போது அந்த பையன் சிறுவன் சொல்கிறான் பாருங்க, மைக்கை பிடிச்சிக்கிட்டு, நான் காலையில் போகும்போது வணங்குற முதல் தெய்வமாக விஜயகாந்த் சார் தான். இப்போ இல்லை, அவர் அப்போ இருக்கும்போதே நல்லா பாருங்கள், இப்போ நம்ம தலைவர் இல்லாட்டாலும் அந்த காலகட்டத்தில் அவரை ஒரு தெய்வமாக வணங்கியிருக்காங்க. அப்போமே ஒரு தெய்வ பிறவி எடுத்துருக்காரு. ஏன்பா இப்படி சொல்கிறேன்னு சொன்னேன், நான் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து என்னோட மாமா இவருக்கு தான் நமக்கு சாமி, இவர் நிறைய தானம் தர்மம் பண்ணுறாரு, அதனால அவர் நிறைய மக்கள்கள் இவரால் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய மக்கள் இவரால் படிக்கிறாங்க, அவ்வளோ உதவி தானம் தர்மம் செய்தது, அதனால இவர் தான் நமக்கு பெரிய தெய்வம்னு சொல்லி அவர் வணங்குன்னு சொல்லி அவங்க தாய் மாமா அந்த பையனை அப்படியே சொல்லும்போது அந்த பையனோட மனசுலையும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஒரு தெய்வமாக நினைத்து கொண்டு பள்ளி பருவத்திலையும் சரி, இப்போ அந்த சிறுவன் பெரிய லெவலில் இருக்கிறாப்புல, இருந்தாலும் அன்று ஒரு தெய்வமாக பார்த்தவர் தான் நாம் தர்ம புண்ணியவான் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் கேப்டன் அவர்கள். என்று ஒரு மக்கத்திலையும் பார்த்தீங்கன்னா கிராமப்புற மக்கள்களில் பொதுவாக கேப்டன் விஜயகாந்த் புகைப்படம் இல்லாத வீடுகள் இருக்காது. ஆனால் கிராமப்புறத்தில் இருக்கும் மக்கள்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் ரசிகர்கள் அதிகமாக இருப்பாங்க. அப்படி அந்த ஒரு சிறுவன் எனக்கு அம்மா அப்பா மாதிரி அவர் எனக்கு ஒரு தெய்வம், ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஏன் இப்படி ஒரு வெறிங்கிறது இல்லை, இல்லை எனக்கு வந்து அவர் செய்த விஷயங்களை அப்போவே தெரியும். அதனால அந்த காலகட்டத்தில் இப்போ எவ்வளோ ஆகி 20 வருஷங்கிட்ட ஆயிடுச்சு. இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் செய்த தான தர்மம் என்றுமே அழியாது. அந்த சிறுவன் கூறிய வார்த்தை உண்மையிலே கேப்டன் விஜயகாந்த் தெய்வமாக என்று இருப்பது பெரிய விஷயம்.